புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்மன் திருவடிகளே சரணம். இளமை ஊஞ்சல் ஆட வேண்டுமா? இந்த ஒப்படைப்பு உணர்வு வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டம் போக முடியாது. யாரை வேணால் பாருங்கள், you name anybody இந்த வெதர் சினிமா இண்டஸ்ட்ரி, அரசியல், any any part of any part of the system, அதில் லீடர்னு ஒருத்தன் இருக்கா அப்படின்னு சொன்னால் அவனுக்கு பின்னாடி அவன் ரொம்ப பிடிச்சி அந்த உழைத்து அதை லவ் பண்ணி தான் வெளில வந்திருப்பாங்க, மேலே வந்திருப்பாங்க. நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்க்கலாம், கமல்ஹாசனும் அவர் பீக்கில் இருந்த நேரத்தில் அவர் வராரு, அந்த கலர் கிடையாது, அவர் தமிழ் தெரியாது. ஆனால் இன்றைக்கி இந்தியாவோட சூப்பர் ஸ்டார்னால் ரஜினிகாந்த் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அது அவரோட டெடிக்கேஷன். இப்போ சரவணபவன் ராஜகோபால் அவர் இறந்து போயிருக்கலாம், ஆனால் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் நியூ கான்செப்டை கொண்டு வந்தார் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் பேக்கு. அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கே அவர் வந்து ஒரு புத்துணர்வை கொடுத்தவர் அவர் தான். அது வரைக்கும் வசந்த பவனும் உடுப்பி ஹோட்டல் தான் நம்ம சாப்பிட்டு இருந்த இடத்துல தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தன் வந்து ஜெயிச்சான்னா அது ஒரு காரணம் அவரோட இன்வால்மெண்ட், டெடிக்கேஷன். திரும்ப இந்த இடத்துல கமெண்ட் போடாதீங்க, அவர் அந்த அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அதெல்லாம் அவரோட பர்சனல் மேட்ரு. அவரோட உழைப்பை பாருங்கள். நான் வந்து இப்படி விரலை காமிக்கிறேன்னா நீங்கள் வந்து விரலை காமிச்சு நான் இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா அந்த விஷயத்தை பாருங்கள். என்னுடைய விரல் வந்து சந்திரனை காமிக்கும்போது நீங்கள் என் விரலை பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும்? விரல் விரலை பார்க்குறேன்னா முட்டாள் தான் சொல்ல முடியும். நீங்கள் சந்திரனை தான் பார்க்கணும். அப்போது எப்படி ரஜினிகாந்த், சரவணபவன் ராஜகோபால், ராமச்சந்திரா உடையார் அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான யூனிவர்சிட்டியை நிறுவ நிறுவனம் பண்ணி ஒரு ஸ்தாபிதம் பண்ணி ஒரு எத்தனை லட்சம் பேருக்கு வந்து அந்த படிப்பை கொடுத்துருக்காரு. ஒரு சாதாரண வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஒரு ரைஸ் அரிசி புரோக்கராக இருந்தவர் அவர். இன்றைக்கி அவங்களோட அவரோட சன் வந்து அதை நிர்வாகம் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி அந்த ராமசாமி உடையாரோட உழைப்பு இருக்கின்றது, பெரிய உழைப்பு இருக்கின்றது. இப்போ பச்சைமுத்து அப்படின்னு சொல்கிற எஸ்ஆர்எம்ல அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஒரு ஸ்கூல் டீச்சர். ஆனால் இன்றைக்கி வந்து ட்ரீம் காலேஜஸில் வந்து S R M one of the college, V I T. அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதர், அவர் ட்ரீம் காலேஜில் விஐடி ஒரு காலேஜ். இது போல் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் நீங்கள் சொல்லிட்டு போடலாம். அப்பாவோட இது பையன் ஆரம்பித்து பண்ணுறது இல்லாமல் ப நாம் வந்து ஃப ஃபஸ்ட் லெவலில் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் பிஸ்னஸ் மேனாக இன்றைக்கும் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக பெரிய ஒரு பிரகாசமாக இருக்கவங்க இண்டஸ்ட்ரி நிறைய பேர் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது லவ் பண்ணுங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. மறதியே வராது, நிறைவு கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதுக்கப்புறம் யாருமே டிஸ்டர்ப் பண்ண முடியாது. தூக்கம் வந்து இன்ஃபேக்ட் சுவாமி ச சத்குரு அவர்கள் சொல்லுவாங்க. நான் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த ஒரு வீடியோ நண்பர் நீங்கள் சொன்னது தான் சத்குரு சொல்லியிருக்காருன்னு நான் சொன்னேன். நானும் அவரும் ஒன்றும் இல்லை, அவர் பிரம்மாண்டமான ஆள். அவர் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம உடம்புக்கு தெரியும், எல்லா உடம்புக்கும் எட்டு மணி நேரம் தூக்கம், எல்லா உடம்புக்கும் பத்து மணி நேரம் தூக்கம், ஆறு மணி நேரம் தூக்கம்லாம் தேவையில்லை. அந்தந்த உடம்புக்கு அந்தந்த அளவுக்கு தூங்கினா போதும், அது நம்ம உடம்புக்கு தெரியும்னு சொல்லிட்டு. அதுபோல் நமக்கு எந்த அளவுக்கு தூக்கம் தேவையோ அந்த அளவுக்கு தூக்கத்தை வந்து நம்ம வேலை பா வேலையை வந்து இன்வால்வ்டாக இருக்கும்போது செய்யும்போது கொடுக்கும். அப்போ நீங்கள் இந்த வேலையை பார்க்கும்பொழுது இந்த இளமைன்ற ஒரு விஷயம் வரணும் அப்படின்னு சொன்னால், வேலையை பார்த்து பணம் சம்பாதிச்சு வேலை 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 வேலைன்னு ஓடிக்கிட்டு அதை லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் வயசானவன் ஆகிடுவீங்க. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஃபேமிலியை ஹாப்பியாக வச்சுங்க. நிறைய.